Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் ஜனாதிபதி ranil wickremesinghe.
ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் ஜனாதிபதி ranil wickremesinghe ஈடுபட்டுள்ளார். இதன் முதல் நடவடிக்கையாக ஜனாதிபதி ranil wickremesinghe srilanka பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ஷ மற்றும் ஏனைய கட்சிகள் மற்றும் குழுக்களின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கூட்டத்தில் மக்கள் ஐக்கிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்த்தன கலந்து கொண்டுள்ளார். அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், ஹரின் பெர்னாண்டோ, காஞ்சன விஜயசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே, அனுர பிரியதர்ஷன யாப்ப ஆகியோரும் பங்கு பெற்றுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதானி சாகல ரத்நாயக்க இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். மேலும் srilanka பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் தனித்தனியாக மே தின பேரணிகளை நடத்துவது எனவும் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு ஒத்த கருத்துடைய ஏனைய கட்சிகளுடன் இணைந்து பரந்த கூட்டணியை உருவாக்குவது என இப்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ranil wickremesinghe எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக புதிய அரசியல் கூட்டணி சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று இந்த சந்திப்பில் ஒரு தரப்பு வலியுறுத்தியுள்ளது. இதனையடுத்து அனைத்து கட்சிகளும் குழுக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சின்னத்தில் புதிய கூட்டணியை பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன மற்றும் அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஜூன் மாதம் சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடனை இலங்கை பெற்ற பின்னர் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு ஜனாதிபதி ranil wickremesinghe பிரச்சாரத்தை தொடங்குவார் என்று இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, டலஸ் அழகப்பெருமா மற்றும் பிவிருத்து ஹெல உறுமய தலைமையிலான அரசியல் குழுக்களுக்கும் அழைப்பு விடுப்பதற்கு மேற்படி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
பிள்ளையானை கைது செய்து விசாரணை நடத்தினால் உண்மைகள் வெளிவரும்.
tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையானை கைது செய்து விசாரணை நடத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2005 இடம்பெற்ற பல்வேறு கொலைகள் தொடர்பான உண்மைகளை அறிந்து கொள்ள முடியும். அதே நேரம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணை இடம்பெறுமாக இருந்தால் அதில் சாட்சி சொல்வதற்கும் பலர் இருக்கின்றார்கள் என tamil தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 2019ஆம் ஆண்டில் நடந்திருந்தாலும் அதனுடன் தொடர்புடைய குழுக்கள் 2005ஆம் ஆண்டு முதல் இந்த நாட்டில் செயற்பட்டு வந்துள்ளன. இது தொடர்பில் அடிக்கடி கூறியிருந்தாலும் இதன் பாரதூர தன்மை தொடர்பில் புரிந்து கொள்ளாது இருக்கின்றனர். எவ்வாறாயினும் தற்போது 2014ஆம் ஆண்டில் நடந்த சம்பவம் ஒன்று தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் புலனாய்வு துறையுடன் சம்பந்தப்பட்ட 3 இனங்களையும் சேர்ந்த புலனாய்வு குழு அதிகாரிகளின் குழு ஒன்றே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துள்ளன. 2004ஆம் ஆண்டில் ஈமானிய நெஞ்சங்கள் என்ற அமைப்பொன்று அமைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் பாய்ஸ், ஆமி மொஹதீன், கலீல் ஆகிய மூவரையும் உள்ளடக்கியதாக இந்த குழு அழைக்கப்பட்டுள்ளது. கலீல் என்ற நபர் ஜோசப் பரராசிங்கத்தின் கொலை வழக்கில் சிறைக்கு சென்று விடுதலையானவர். 2009ஆம் ஆண்டில் திருகோணமலையில் 6 வயது வர்ஷா என்ற சிறுமி பெற்றோரிடம் கப்பம் கோரி கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் tamil மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் திருகோணமலைக்கு பொறுப்பான மேவின் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஜனார்த்தனன், நிசாந்தன், ரெஜினோல்ட் ஆகியோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பின்னர் போலீசாரின் பொறுப்பில் இருந்த போதே உயிரிழந்துள்ளார்கள். இதேவேளை 8 வயது சிறுமி ஒருவரும் கப்பம் கோரி 2009 கடத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார். ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை வழக்கில் பிள்ளையானுடன் கைது செய்யப்பட்ட கஜன் மாமா என்பவர் சில மாதங்களுக்கு முன்னர் திடீரென உயிரிழந்துள்ளார். மரண பரிசோதனைக்கு இடமளிக்காது அவரின் உடலை எரித்துள்ளார்கள். அதனால் 2005ஆம் ஆண்டு முதல் ஈஸ்டர் தாக்குதல் வரை இடம்பெற்ற கொலை சம்பவங்களுக்கு tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தொடர்பு இருக்கின்றது. அதனால் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த கட்சியின் தலைவரை கைது செய்து விசாரணை நடத்தினால் இது தொடர்பான அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொள்ளலாம். எனவே மட்டக்களப்பு மாவட்ட வாக்குகளை பார்க்காமல் ஜனாதிபதி அவரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
புலம்பெயர் சமூகத்தினரின் ஆதரவை தேடி அனுரகுமார திசநாயக்க ஸ்வீடன் பயணம்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஸ்வீடனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். அனுரகுமார திசநாயக்க ஸ்வீடனின் ஸ்டாக்ஹோமில் நாளை மறுதினம் சனிக்கிழமை இலங்கை புலம்பெயர் சமூகத்தினரை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தேசிய மக்கள் சக்தியின் ஸ்வீடன் குழு இந்த ஏற்பாட்டை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் இந்திய அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்று அனுர இந்தியாவிற்கு பயணமானதை அடுத்து இலங்கையிலிருந்து tamil மக்கள் அதிகமாக புலம்பெயர்ந்து வாழும் கனடாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அங்குள்ள tamil மக்களுடனும் அனுர மக்கள் சந்திப்புகளை நடத்தியிருந்தார். கடந்த ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் அனுரவுக்கான மக்கள் ஆதரவு 40% உயர்வடைந்துள்ளதாக சுகாதார கொள்கை நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. புலம்பெயர் நாடுகளில் அனுரவுக்கான ஆதரவு அதிகரித்து வருகின்ற நிலையில் ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் அச்சமடைந்திருக்க கூடும் எனவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மேலும் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற உள்ள நிலையில் அனுரகுமார திசநாயக்க எதிர்க்கட்சி தலைவராகுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் சுட்டி நிற்கின்றன.
தமிழரசு கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வாவின் 47வது ஆண்டு நினைவு.
இலங்கை தமிழரசு கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வநாயகத்தின் 47வது ஆண்டு நினைவு நாளும் நினைவு பேருரையும் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. தந்தை செல்வா நினைவு அறங்காவற் குழுவின் ஏற்பாட்டில் யாழில் உள்ள தந்தை செல்வநாயகம் நினைவு தூபியில் இந்நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. தந்தை செல்வாவின் தூபிக்கு மலர் மாலை அணிவித்து சமாதியில் மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் KT Ganesalingam இலங்கை tamil தேசிய இனத்தின் விடுதலைக்கான வாய்ப்புகளும் சவால்களும் எனும் தலைப்பில் நினைவு பேருரையாற்றினார். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்ட கட்சியின் மூத்த பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் உள்ளவரின் காணியை மோசடி செய்து விற்பனை செய்த நபர் கைது.
வெளிநாட்டில் உள்ளவரின் காணியை மோசடி செய்து விற்பனை செய்த நபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் வசித்து வரும் நபர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனது காணியை பராமரிப்பதற்காக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உறவினர் ஒருவருக்கு அற்றோனித்துவம் முடித்து கொடுத்திருக்கின்றார். அற்றோனித்தத்துவத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி காணியினை 3 துண்டுகளாக பிரித்து ஒரு பகுதியை நபர் ஒருவருக்கு விற்பனை செய்ததுடன் மற்றொரு பகுதியை வங்கியில் ஈடு வைத்துள்ளார். மற்றைய துண்டினை தனது உறவினருக்கு நன்கொடையாக கொடுத்து அதனை மீள அறுதியாக பெற்றுக் கொண்டுள்ளார். இது தொடர்பில் அறிந்த காணி உரிமையாளர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து காணி விற்பனையில் ஈடுபட்ட நபரை கைது செய்தனர். கைது செய்தவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை மன்று சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கின்றது.
யாழ்ப்பாணம் கொக்குவில் புகையிரத நிலையத்திற்கு சீல்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் புகையிரத நிலையம் தற்காலிகமாக சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. புகையிரத நிலைய அதிபரும் கோப்பாய் போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
கொக்குவில் புகையிரத நிலையத்தில் கடமையாற்றிய நிலைய பொறுப்பதிகாரி 20 லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக தெரிவித்து கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பில் உடனடி நடவடிக்கையாக புகையிரத நிலையம் சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டுள்ளதுடன் நிலைய பொறுப்பதிகாரி தற்காலிக இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த புகையிரத நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் பிரயாண பயணச்சீட்டுகளை பெற யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திற்கு செல்லவும் என்று அறிவிப்பொன்றும் கொக்குவில் புகையிரத நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் யாழ் பல்கலைக்கழக தொழில்நுட்ப கல்லூரி என்பவற்றின் கல்வி கற்கும் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
சுயமென்று ஏதுமில்லை, எல்லாம் கூட்டியக்கம். இளையராஜாவை சாடுகிறார் வைரமுத்து.
இசையமைப்பாளர் இளையராஜா தனது பாடல்களுக்கு காப்புரிமை கேட்டு தாக்கல் செய்த வழக்கில் உயர் நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில் சுயம் என்றும் ஏதுமில்லை என வைரமுத்து கவிதையொன்றை வெளியிட்டிருக்கின்றார். இசையமைப்பாளர் இளையராஜா தனது பாடல்களை ஒப்பந்தம் முடிவடைந்த பின்னரும் தொடர்ந்து ஒளிபரப்பு செய்து வருவதாக எக்கோ நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நேற்று நடைபெற்ற விசாரணையின் போது ஒரு பாடல் என்பது இசையமைப்பாளர் மட்டுமே உருவாக்குவது அல்ல, அது பாடலாசிரியர், பின்னணி பாடகர் என பல்வேறு தரப்பினரும் இணைந்து உருவாக்கும் ஒன்று எனவும், பாடல் வரிகள் இல்லாமல் எப்படி பாடல் உருவாக முடியும் எனவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருந்தனர். இது பல்வேறு தரப்பிலும் விவாதங்களை உருவாக்கியிருந்தது. பாடலுக்கு பாடலாசிரியர், பாடகர், தயாரிப்பாளர் ஆகியோரும் உரிமை கோர முடியுமா என்ற கேள்வியை எழுப்பியிருந்தது. முன்னதாக இசையை உருவாக்குவதால் தான் கடவுளுக்கு நிகரானவன் என்ற கருத்து துணிக்கும் வகையில் நீதிமன்றத்தில் இளையராஜா சார்பில் கூறியிருந்த கருத்துக்கள் சிலவும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றன.
வாக்கு இயந்திரம் விவிபேட் ஒப்புகை சீட்டு முறை குறித்து வழக்கு. அனைத்து மனுக்களையும் உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி.
வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டுவர முடியாது என தெரிவித்துள்ள உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகளை கண்மூடித்தனமாக நம்பாமல் இருப்பது என்பது அர்த்தமற்ற சந்தேகத்தை உருவாக்கும் என கூறியுள்ளது. 2024 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகின்றது. தேர்தலில் EVM வாக்குப்பதிவு எந்திரம் மூலம் வாக்குப்பதிவானது நடைபெறுகின்றது. வாக்காளர்கள் தங்கள் அளித்த வாக்கு உரிய நபருக்குத்தான் சென்று சேர்ந்துள்ளதா என்ற விவரத்தை விவிபேட் என்ற இயந்திர ஒப்புகை சீட்டு காட்டும். இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கையின் போது இந்த விவிபேட் ஒப்புகை சீட்டுகள் அனைத்தும் 100% எண்ணி சரிபார்க்க வேண்டும், பழையபடி வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுடன் பொதுநல மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களின் மீதான விசாரணை உச்ச நீதிமன்ற நீதிகள் சஞ்சீவ் கன்னா, திபங்கர் தத்தா ஆகியோர் அமர்வு கொண்டது. மனுதாரர் தரப்பு வாதம், தேர்தல் ஆணையம் தரப்பு வாதங்களை விசாரித்த நீதிமன்றம் வாக்குப்பதிவு இயந்திரம், விவிபேட் ஆகியவற்றின் தொழில்நுட்ப செயற்பாடுகள் எவ்வாறு உள்ளன என்பது குறித்தும் கேட்டறிந்த நிலையில் இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பினை இன்று வழங்கியுள்ளது. அதன்படி 100% ஒப்புகை சீட்டு சரிபார்ப்பு உள்ளிட்ட விவிபேட் தொடர்பான தொடரப்பட்ட அனைத்து மனுக்களையும் உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவுக்கு பின்னர் SLU கருவியை சீலிட வேண்டும் எனவும் அதை குறைந்தது 45 நாட்கள் பாதுகாக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. முடிவு வெளியான பின்னர் எவரேனும் வேட்பாளர்களுக்கு சந்தேகம் இருந்தால் அவர்கள் பொறியியலாளர்களை வைத்து EVM கருவியை பரிசோதித்து பார்த்துக் கொள்ளலாம். இதை முடிவு வெளியான 7 நாளுக்குள் செய்ய வேண்டும். இதற்கான செலவை சம்பந்தப்பட்ட வேட்பாளர் தான் தர வேண்டும். கருவியில் முறைகேடு இருக்குமிடத்தில் அந்த செலவு தொகை திரும்ப தரப்படும் என உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் வழங்கியுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
நேட்டோ நாடுகளின் அணு ஆயுதங்கள் மீது தாக்குதல் முன்னெடுப்போம், ரஷ்யா எச்சரிக்கை.
ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்து வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைனை ஆதரிக்கும் நாடுகளை ரஷ்யா எச்சரிக்கை விடுத்து வருகின்றது. இந்த நிலையில் போலந்து எல்லையில் அமெரிக்கா ஆயுதங்களை குவிக்கும் என்றால் நேட்டோ நாடுகளின் அணு ஆயுதங்கள் மீது தாக்குதல் முன்னெடுப்போம் என்று ரஷ்யா எச்சரிக்கை செய்துள்ளது. நேச நாடுகளின் அணு ஆயுதங்களை தங்கள் நாட்டில் நிலைநிறுத்தலாம் என்று போலந்து அறிவித்த நிலையிலேயே ரஷ்யா மிரட்டல் விடுத்திருக்கின்றது. போலந்தின் இந்த முடிவு ரஷ்யாவை கொந்தளிக்க வைத்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. ரஷ்ய எல்லையில் நேட்டோ நாடுகளின் அணு ஆயுத குவிப்பு என்பது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக பார்க்கப்படும் என்று ரஷ்ய வெளிவிவகார துணை அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யா அணு ஆயுதங்களை பெலாரஸ் நாட்டில் நகர்த்திய நிலையிலேயே போலந்து தங்கள் நாட்டில் நேச நாடுகளின் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்தலாம் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மட்டுமன்றி அமெரிக்காவின் அணு ஆயுத பேச்சுவார்த்தையை போலந்து துவங்கியுள்ளது என்றும் அந்நாட்டின் ஜனாதிபதி வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். போலந்து ஜனாதிபதியின் அறிவிப்பை அடுத்து உடனடியாக ரஷ்யா எதிர்வினையாற்றியுள்ளது. ஆனால் போலந்துக்கு அணு ஆயுதங்களை நகர்த்துவோம் என நேட்டோ இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
காசாவின் மீதான இஸ்ரேலின் போரை எதிர்த்து அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் மாணவர்கள் போராட்டம், பலர் கைது.
அமெரிக்காவின் பல முக்கிய பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். காசாவின் மீது இஸ்ரேல் தொடுத்து வரும் போரை எதிர்த்தும் இஸ்ரேலுடன் தொடர்புள்ள நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களை புறக்கணிக்க கோரியும் அமெரிக்கா முழுவதும் உள்ள கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
அமெரிக்காவின் 20க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழக கல்லூரி வளாகங்களில் மாணவர் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இதனால் பல முக்கிய பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காசாவில் அமைதி வேண்டியும் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் போராட்டங்கள் நடந்து வருவதால் அங்கு பதற்றம் அதிகரித்து வருகின்றது. இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு எதிராக போராடும் மாணவர்கள் யூத வெறுப்பாளர்கள் என்று யூத மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கொலம்பியா மற்றும் வேறு சில பல்கலைக்கழகங்களில் உள்ள யூத மாணவர்கள் தங்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளதைப் போல் உணர்வதாக தெரிவிக்கின்றனர். ஆயினும் பல யூத மாணவர்களும் இந்த இஸ்ரேலுக்கு எதிரான இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். முதலில் கடந்த ஏப்ரல் 17ஆம் திகதி நியூயார்க்கில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்த தொடங்கினர். பல்கலைக்கழக வளாகத்தில் ஆர்ப்பாட்ட முகாம்கள் தோன்றின. இதைத் தொடர்ந்து அமெரிக்கா முழுவதும் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் போராட்டங்கள் வெடித்திருப்பமை இன்று குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.